ஹாய் டிகோட்ஸ் ஃபேமிலி, இப்போ டீப் ஸ்கேம் பற்றி உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் சொல்ல போகிறேன். இப்போல்லாம் உங்கள் குரலுக்கே உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாளாக நம்ம டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்னு இருந்தோம். இப்போல்லாம் நம்ம எல்லாம் ஒரு AI உலகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது உண்மையாக தானா? இதை பற்றி முழுமையான நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ முழுசாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நாள் உங்கள் அப்பா, அம்மா இல்லை உங்கள் நெருங்கிய நண்பர் குரலில் இருந்து, டேய் எனக்கு இப்போ உடனே ஒரு 5000 ரூபா தேவைப்படுதுன்னு கால் வந்தால் அதை நம்புவீங்களா? ஆனால் அந்த குரல் உண்மையிலேயே அவரோட குரல் தான் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நான் சொல்கிறது ஒன்றும் கற்பனை இல்லைங்க. இன்னும் இப்போ நம்ம இந்தியாவை அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு இந்த AI குரல் ஸ்கேம் தான். இந்த AI குரல் சிம்பிளாக சொல்லணும்னா போனால், நம்ம தொழில்நுட்பத்தை வச்சு இருந்த ஒரு குரலோட ஒருத்தரோட முகம், வீடியோ எல்லாத்தையும் போலவே உருவாக்கிட்டாங்க. இதை வச்சு உங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் உங்கள் வினாடியில் உங்கள் குரலை கிடைச்சா போதும். அதே குரலை எதை வேணாலும் வைக்கலாம். உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், யூடியூப்பு வீடியோ இல்லை இன்ஸ்டாகிராம் ரீலு இவ்வளவு போதுங்க உங்கள் ஸ்கேமை நடத்துறதுக்கு. உங்கள் குரலை வச்சு எல்லாம் பண்ணிடுவாங்க. இது வெளிநாட்டில் மட்டும் நடக்கலைங்க, நம்ம இந்தியாலையும் இது மாதிரி ஒன்று நடந்திருக்கு. இதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சொல்கிறத கேளுங்க. ஒரு பிஸ்னஸ்மேன் தன்னுடைய சிஇஓக்கு நினைத்து 95 லட்ச ரூபாயை அவங்க ஓனருக்கு அனுப்பி விட்டான். ஒரு அம்மாவுக்கும் இதே மாதிரி தான் நடந்திருக்கு. மகன் குரலில் ஃபோன் வந்திருக்கு. என்னடான்னு கேட்டால், எங்கள் அம்மா என்ன போலீஸ் பிடிச்சிட்டாங்க, எனக்கு உடனே பணம் அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நான் அந்த அம்மாவும் அழுதுகிட்டு உடனே பணத்தை அனுப்பி விட்டாங்க. பார்த்தா பக்கத்து வீட்டில் அந்த பையன் ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுருக்கான். அவன் குரலை வச்சு அவங்க அம்மாட்ட நாடகம் ஆடி அந்த பணத்தை வாங்கிட்டாங்க. எப்படிலாம் நடக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்கேம் எப்படி நடக்குது பண்ணுறவங்க நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற சோசியல் மீடியாவிலிருந்து குரலை எடுத்துக்கிறாங்க. ஏஐயில் பயன்படுத்தி அப்லோட் பண்ணுறாங்க. ஸ்கேமை வாய்ஸ் ஜென்ரேட் பண்ணுறாங்க. எமோஷன் சேர்த்து பேச வைக்கிறாங்க. நம்மளை பயப்பட வச்சு க்ரியேட் பண்ணி நம்மளை இருந்து பணத்தை பறிக்கிறாங்க. டேஞ்சரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் நீங்கள் சந்திக்கவே மாட்டீங்க. ஆனால் ஏஐ நம்பி பணத்தை அனுப்பிடுங்க. முன்னாடியெல்லாம் நம்மளுக்கு ஏதோ வேறு நம்பர்லேருந்து கால் வந்தால் அது ஹேக்கரோட காலு இல்லை ஸ்கேமோட காலுன்னு எல்லாம் தெரிய வந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லாம் பண்ணுறது ஏஐயோட வேலை. அப்புறம் நம்மளோட பழகுறவங்களோட ஸ்கேமும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது? அதனால் எச்சரிக்கையாக இருங்க. எதிர்காலத்தில் video call scam, fake news, fake arrest call எல்லாமே காரணமாக போகுது. எப்படின்னு தெரியல. நான் நம்ம பாதுகாப்பாக ஃபேமிலி கோட்டு இருக்கணும்னா நம்ம ஒரு சீக்ரெட் வைக்கணும். இது எமர்ஜென்சி கால் வந்துச்சுன்னா ஒரு வாட்டி ஃபோன் வந்துச்சுன்னா எடுக்காதீங்க. ரெண்டாவது வாட்டி ஃபோன் வந்தாலும் எடுக்காதீங்க. மூணாவது வாட்டி நீங்கள் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பாருங்கள். அந்த கால் போகலைன்னா அது ஸ்கேமோட காலு. இரண்டாவது, விஷயம், சோசியல் மீடியாவில் ப்ரைவேசி பப்ளிக் ஆடியோவை எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொருத்தருக்கு ஏமாறாமல் இருக்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது ஆரம்பம் தான். நான் 2026லேருந்து 27க்குள்ளே கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம் நம்ம கண்டுபிடிக்கிறத, பொய்யான டெக்னாலஜி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பாக இருக்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம டிகோ நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், நாளைக்கு ஒரு வீடியோ.